Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 35 சென்ட் அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறோமுங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா Kinathukadavu ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. இந்த 35 சென்ட்டில் இருக்கிற தென்னை மரங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். தென்னை மரங்களுக்கு வயது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 15 வயது மரங்கள் தானுங்க. இந்த 35 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல்லும் இருக்குதுங்க. நம்மளுக்கு ஒரு போர்வெல்லோட இந்த 35 சென்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருதுங்க. அது இல்லாமல் இந்த 35 சென்ட்டுக்கு கிணத்துலேருந்து அரை நாள் தண்ணீர் பாத்தியமும் இருக்குதுங்க. நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். லேண்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா பர் சென்ட்டுக்கு 1 லட்சம் கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு லேண்ட் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அவர் சொல்லும் விலையிலிருந்து எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோங்க. அருமையான ஒரு சின்ன பட்ஜெட் பூமியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு மண் வளம் கொண்ட பூமியும் கூட. உடனடியாக லேண்டை விசிட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you viewers.